அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. அறிவியல் எல்லாமே கடவுளை வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, கடவுள் வந்து இருக்கார், அவரை உள்நோக்கி நீங்கள் பார்க்கணும், அதுவும் புருவ மத்தியத்துக்கு மேலே இருக்கார் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. இதை கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா? இது உண்மைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. இப்போ கடவுள் இல்லை அப்படின்னு மறுப்பவர்கள் எல்லாமே அதிகமாக கோடிட்டு காண்பிக்கப்படுவது எல்லாமே மேலை நாட்டை சேர்ந்த அறிவியல் விஞ்ஞானிகள். இதில் நிறைய பேர் இருக்காங்க. அதில் முக்கியமாக நம்ம வந்து எடுத்துக்கிறது எல்லாரையுமே முக்கியமாக எடுத்துக்கணும். அதிகமாக நம்ம எடுத்துக்கிறது, அதிகமாக பேசுகிறது எல்லாமே யாரை பற்றினா, ஐசக் நியூட்டன், அடுத்தது ஐன்ஸ்டைன், அடுத்தது இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங். இவங்களை பற்றி தான் இந்த கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் பேசுகிறாங்க. அரிஸ்டாட்டில்னு ஒருத்தவர் இருக்கார். அவர் வந்து கிட்டத்தட்ட 2300 வருடங்களுக்கு முன்னாடி சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இப்போ வந்து அந்த ஐசக் நியூட்டன் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து கடவுளை வந்து ஏற்றுக்கிறார், கடவுளை நம்புகிறவராகவே இருக்கார். ஒரு குறிப்புகள் கூட சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கடைசி இறுதி காலகட்டத்தில் ரசவாதத்தில் ஈடுபட்டார். ரசவாதம்னா என்ன அப்படின்றத நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். செம்பை வந்து தங்கமாக்குற ஒரு முறை, செம்புல உள்ள குற்றத்தை நீக்கி பாதரசம் மற்ற மூலிகை கலவையெல்லாம் சேர்த்து அதை உருக்கினால் அது தங்கமாகும். அதோட குற்றத்தை நீக்கினா அது தங்கமாகும். அதுக்கு பேர் ரசவாதம் அப்படின்னு பேர். அந்த ரசவாதத்தை அவர் வந்து கடைசி காலத்தில் அதை செய்வதற்கான முயற்சியை பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணக்குள்ள பாதரசம் உள்ளார போயிருக்கலாம், அதன் மூலியமாக அவர் இறந்திருக்கலாம் என்று சில குறிப்புகள்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது ஐன்ஸ்டீன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் எல்லாம் சொல்லிட்டு வந்து கடவுள் இருக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, இல்லாததுக்கான வாய்ப்பும் இருக்குது, அது வந்து அவரவர்களுடைய விருப்பத்தை சார்ந்தது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. அப்போ ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து நான் பார்த்த வரையிலும் அறிவியல் பூர்வமாக உணர்ந்ததின் வாயிலாக கடவுள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. இப்ப இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மருத்துவமும் அறிவியலை சார்ந்ததுதான். இவர்கள் எல்லாம் நம் இலக்கியங்களையோ நம்மளுடைய பழம்பெரும் நூல்களையோ அவர்கள் சொன்ன விஷயங்களையோ இவர்கள் வந்து படித்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இறைவனை உணரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உங்களுக்குள்ளார தான் உணரணும். இப்ப வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இறைவனை வந்து ஜோதியா எங்க தரிசிக்கலன்னா வெளியில பார்க்க முடியாது. உங்களோட புருவ மத்தியத்துல தான் அவர் அருட்பெருஞ்சோதியா இருக்காரு. அங்கதான் நீங்க வந்து அவரை தரிசிக்க முடியும், பார்க்க முடியும். உங்க உடம்புக்குள்ளதான் பார்க்க முடியும்ன்றது எல்லா மகான்களுமே இதை வந்து சொல்றாங்க. இது யாரும் மறுக்கவே இல்லை. அப்ப இந்த அருட்பெருஞ்சோதியை இந்த வள்ளலாரோட நூல், திருமந்திரம், நிறைய நூட்கள் இதை வந்து அவங்கள்ட்ட கொடுத்து ஆராய சொல்லியிருக்கணும். அதற்கான வாய்ப்பு இல்லை. அவர்கள் எல்லாம் மேலை நாட்டவர்கள். நமக்கு மட்டுமே கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற நூல்கள், இங்க இருக்கிற சித்தர்கள், மகான்கள், நம்மளோட வாழ்க்கை முறைகள், உணவு முறைகள், கலாச்சாரங்கள், ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படின்ற அந்த கலாச்சாரங்கள் இதெல்லாம் இருக்கு. அப்ப நம்ம வந்து இந்த கடவுள் சப்ஜெக்டுக்கு வந்துருவோம். இப்ப இந்த ஸ்டீஃபன் ஹாக்கிங் அப்படின்றவர் ஒரு 20 வயசுல 21 வயசுல அவருக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஆக்சிடென்ட் நடந்த உடனே அவர் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அவருக்கு வந்து இந்த கை, கால், இந்த தலை, இந்த பகுதியெல்லாம் வந்து செயலை இழக்குது. அது வந்து உடல் ரீதியாக பாதிக்கப்படுது. செயலிழப்பதுன்றதை விட உடல் ரீதியாக பாதிக்கப்படுது. அப்படி பாதிக்கப்பட்டவருக்குள்ள அறிவியலை சார்ந்தது தான் மருத்துவமும். அங்க மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் 26 வயசு வரைக்கும் தான் அவர் வாழ முடியும், அதுக்கு மேல அவரால் வந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லக்குள்ள நீங்க பார்த்தீங்கன்னா, அவர் வந்து 76 வயது வரைக்கும் அவர் வந்து வாழுறார். அப்படி அவர் வந்து 76 வயசு வரைக்கும் வாழுறாரு இல்லையா? அந்த 76 வயசு வரைக்கும் வாழக்கூடிய அளவுக்கு அந்த ஆயுள் நீடிக்குது.
அறிவியல் என்ன சொல்லுது? மருத்துவமும் அறிவியலை சார்ந்ததுதான். அறிவியல் என்ன சொல்லுது? 26 வயசுலயே செத்துருவாரு அப்படின்னு டாக்டர் சொல்றாரு. அப்ப 76 வயசு வரைக்கும் அவரை வாழ வைத்தது எது அப்படின்ற கேள்வி அவருக்குள்ள எழணுமா வேணாமா? கண்டிப்பா எழணும். ஆனால் அவர் புறத்தையே பார்த்துட்டு இருக்காரு, பிரபஞ்சத்தையே பார்த்துட்டு இருக்காரு, அவருக்குள்ள அவர் போகல. அப்ப சித்தர்கள் மகான்கள் எல்லாமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடவுளை நீ உணர வேண்டும் என்றால் உனக்குள்ள பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அங்க இருக்கிற அறிவியல் விஞ்ஞானிகளும் இங்க இருக்கிற ஆன்மீக பெரியார்கள் அனுபவஸ்தர்கள் அவர்கள் எல்லாம் ஒரு கலந்துரையாடல் நடத்தி இதுக்கு ஒரு சரியான ஒரு முடிவுக்கு வரணும். ஆனால் அதற்கெல்லாம் வராம நீங்க வந்து கடவுள் இல்லை அப்படின்னு டிக்ளேர் பண்றது இருக்குல்ல, அது வந்து மிகவும் தவறானதாகும். இப்ப ஏன் அது தவறானதாகும் அப்படின்னா, உங்க அனுபவத்துல இல்லாத ஒண்ணு. அறிவியல் என்ன சொல்லுது? ஒரு விஷயத்த ஒரு காலத்துல மறுக்குது, இல்லைன்னு மறுக்குது, ஒரு காலத்துல ஏத்துக்குது, அதுக்கப்புறம் ஒண்ணு இருக்குன்னு சொல்லுது, அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லுது. இப்படி மாற்றங்கள் நிறைய உருவாயிட்டே வருது. அந்தந்த காலகட்டத்திலே நம்ம எல்லாத்தையுமே ஏத்துக்கிறோம். இது எல்லாமே மாறக்கூடியது தானே, அதை நம்ம வந்து ஏத்துக்கிட்டு தான் ஆக வேண்டியதா இருக்கு. அறிவியல்னாக்குள்ள அதை ஏத்துக்கிட்டு தான். எப்படி இருந்தாலும் இயற்கை தான் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்குமே கிடையாது. இதுல தெளிவா ஒண்ணு புரிஞ்சுக்கணும். உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் அனைத்து ஜீவராசிகளும் எப்படி வந்து வாழுது, எப்படி உருவாகுது, இந்த ஆக்கல், அழித்தல், காத்தல், இந்த மூன்று நிகழ்வுகளும் எதன் மூலமாக நடக்குது அப்படின்னு பார்க்கக்குள்ள சிவானந்த பரமஹம்சர் அப்படின்ற ஒரு மகான் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க உடம்புக்குள்ள உயிரா இருக்கு இல்லையா, ஜீவ சக்தியா இருக்கு இல்லையா, ஜீவ சக்தியாகிய வாயு அப்படின்னு சொல்றாரு. அந்த ஜீவன் இருக்கு இல்லையா, அந்த ஜீவன் தான் வாயுவா இந்த உலகத்தை எல்லாத்தையுமே இயக்கிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. அது எப்படி அப்படின்னா, இப்ப நான் வந்து பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, எனக்குள்ள எது பேசிக்கிட்டு இருக்கு? என்னோட ஜீவன் தான் பேசிக்கிட்டு இருக்கு. என்னோட ஜீவன்னா நீங்க உயிர்னு வச்சுங்க, உங்களோட உயிர். இந்த உயிர் வந்து பேசிக்கிட்டு இருக்கு. என்கிட்ட உயிர் இல்லைன்னா என்ன ஆகும்? நான் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்ப எனக்குள்ள இருந்து எது பேசுது? இந்த உயிராகப்பட்டது பேசுது. அப்ப உங்களுக்குள்ள இதை கேட்குறீங்க இல்லையா, உங்களுக்குள்ள எது கேட்குது? காது கேட்குது. ஆனால் அந்த காது கேட்கறதுங்கிறது எது இருக்கிறதுனால கேட்குது? உயிர் இருக்கிறதுனால கேட்குது. உயிர் இல்லைன்னா கேட்க முடியாது. உயிர் இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன? பிணன்னு சொல்லுவோம். அப்ப ஒருத்தர் செத்துட்டாரு, அவர்கிட்ட நான் வந்து என் வீடியோவை கொண்டு போய் காமிச்சு கேளுன்னா கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஏன் அப்படின்னா அவர்கிட்ட உயிர் இல்லை, அந்த ஜீவசக்தி இல்லை. இப்ப எனக்குள்ள என்ன இருக்கு? ஜீவசக்தி இருக்கு. எனக்குள்ள ஜீவசக்தி இல்லைன்னா நான் என்ன ஆவேன்? பிணமா மாறிடுவேன்.
அப்ப எனக்குள்ள இருந்து இயக்கிக்கிட்டு இருக்கிறதும் உங்களுக்குள்ள இருந்து இயக்கிட்டு இருக்கிறதும் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஜீவ சக்தியாகிய வாயு. இந்த ஜீவசக்தியாகிய வாயு தான் மேலே சென்று இறைவனை அந்த ஜீவனுக்குள்ள இந்த சக்தி எல்லாம் அந்த வாயு சக்திங்கிறது அடங்கும் பொழுது அங்க ஒரு ஜோதி ரூபத்துல ஒரு இறைவனை தரிசிக்க முடியும். இதை எல்லாருமே ஒத்துக்கிறாங்க. எல்லா சித்தர்களும் இதை ஒத்துக்கிறாங்க. வள்ளலார் முதற்கொண்டு சிவானந்த பரமஹம்சர் முதற்கொண்டு எல்லா சித்தர்களுமே ஒத்துக்கிறாங்க. இதை தான் கடவுள்னு சொல்றாங்க. இது நமக்கு அறிவியல் பூர்வமா தெளிவா தெரியுது. அப்ப நம்ம ஒரு விஷயத்த உணரணும்னாலும் புரிஞ்சுக்கணும்னாலும் மற்றவங்கள்ட்ட சொல்ல என்ன வேணும்? உயிர் வேணும். அந்த உயிராகப்பட்ட அந்த ஜீவனே என்னவா இருக்கு உங்களுக்கு? இந்த உலகத்தை ஆக்கல் அழித்தல் காத்தல் இந்த தொழிலை இது செய்யுது. இது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உடல் வந்து இப்போ உயிரோட இருக்குன்னா அதுக்குள்ள என்ன இருக்கணும்? உயிர் இருக்கணும். அப்ப நிகழ்காலத்துல என்ன இருக்கு? உயிர் இருக்கு. காக்கிறதும் அதுவாகவே இருக்கு. அழித்தல், என்னோட ஜீவ சக்தியை நான் நசிச்சுக்கிட்டே இருக்கேன். கண்ணால பாக்குறது, மூக்கால முகறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, இப்படி ஒவ்வொரு நாளும் பேசிக்கிட்டே இருக்கேன். அதிகமா வேலை செய்யறேன், அப்ப எனக்கு ஜீவ நஷ்டம். ஓடுறேன், அப்ப ஜீவ நஷ்டம். நஷ்டமாகி நஷ்டமாகி ஒரு நாள்ல தீர்ந்து போய் என்ன ஆகுது? மரண தருவாய்க்கு கொண்டு வந்து விட்டுடுது. அதற்கு எது காரணம் அப்படின்னா இந்த ஜீவனை நசித்து கொண்டிருப்பதுதான். வெளியிலே நான் பேசிக்கொண்டு இருப்பதுதான் இந்த ஜீவ நஷ்டத்திற்கும், கண்ணால் பார்ப்பதும் மூக்கால் முகர்வதும் காதால் கேட்பதும் இது ஜீவ நஷ்டத்துக்கு காரணம். இந்த ஜீவ நஷ்டம்தான் இந்த அழித்தலுக்கு காரணமாக உள்ளது அப்படின்னு சொல்றாரு. இப்ப ஒரு வந்து ஒரு ஒரு கரு ஒண்ணு உருவாகணும். இப்ப ஆண் பெண் சம்யோகத்தில், அதாவது உடல் உறவின் போது கரு உருவாகுது. அப்ப கரு உருவாகிறதுக்கு என்ன வேணும் அப்படின்னா அதற்கு வந்து விந்தணுக்கள் வேணும். அந்த விந்தணுக்களை வெளியே தள்ளுவதற்கு எது தேவைப்படுகிறது? இந்த உயிராக உயிர் இந்த உடம்புல இல்லைன்னா அது தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? ஒரு பணம் அதை மாதிரி சம்யோகம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இல்லை. அப்ப அதுக்குள்ள என்ன இருக்கணும்? அப்ப ஜீவன் இருக்கணும். அதுக்குள்ள உயிர், ஜீவசக்தி ஆகிய உயிர் இருக்கணும். அந்த உயிர் தான் கொண்டு போய் தள்ளுது. அந்த விந்தணுக்களை தள்ளி கர்ப்பப்பை ஏத்துக்கிட்டு அந்த உயிரை வந்து வளர்க்குது. அதற்கு அந்த கர்ப்பப்பையை ஏத்துக்கிட்டு வளர்க்கறதுக்கு அவங்களுக்குள்ள என்ன வேணும்? ஜீவனாகப்பட்ட அந்த சக்தியாகப்பட்ட வாயு வேணும். அதை தள்ளுறதுக்கு நமக்குள்ள என்ன வேணும்? ஜீவனாகப்பட்ட சக்தியாகப்பட்ட இந்த வாயு வேணும். இந்த எல்லா செயலும் செய்யறது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த ஜீவ சக்தியாகிய வாயு தான். அதுதான் ஆக்கல் அழித்தல் காத்தல் மூன்று தொழிலும் செய்து. அப்ப அந்த வாயுவுக்கு நாமமோ ரூபமோ உண்டா அப்படின்னா அந்த வாயுவுக்கு என்ன இருக்கு? ரூபம் இருக்கா? உருவம் இருக்கான்னா உருவம் இல்லை.
அப்ப அதுக்கு நாமம் இருக்கா? ஏதாவது ஒரு பேர் இருக்கான்னா பேர் இல்லை. இந்த உடம்புல நான் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு ஒரு பேர் இருக்கு. இந்த உடம்பை விட்டு ஜீவன் வெளியேறிச்சுன்னா எல்லாருக்கும் ஒரே ஜீவன் தானே, யார் செத்தாலும் ஜீவன் அப்படின்னு தான் சொல்றோம். இப்ப இன்னாரு செத்துட்டாரு அப்படின்னு அவர் பேரை சொல்லி, பரந்தாமனோ இல்லை ஒரு வீரமணியோ செத்துட்டாருன்னா அந்த பேரை சொல்லி சொல்றோம். அப்ப ரெண்டு பேரும் வேற வேற தானே. எப்ப வேற? உடலா இருக்கும் பொழுது வேற வேற, உயிரா எல்லாமே போயிட்டோம் அப்படின்னா எல்லாருக்குமே ஜீவன் தானே. அப்ப அதுக்கு வந்து நாமம் கிடையாதுல்ல. அதை தான் அவர் வந்து தெளிவா வந்து சொல்றாரு. இப்ப நமக்கு வந்து தெளிவா புரிஞ்சிருக்கும். என்ன புரிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜீவனாய் சக்தியாய் வாயுவாய் இருக்கக்கூடிய இந்த விஷயத்தை தான் நாம் வந்து முதன்மையான ஒரு கடவுளாக ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெளிவா புரிஞ்சதுனால தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இதை நீங்க வந்து ஏத்துக்கிறதும் ஏத்துக்காதும் அவர்களோட விருப்பம். நன்றி, வணக்கம்.